வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8th old book. So old book already நான் சொல்லியிருந்தேன் 2003-5 எடிஷன், ஓகேவா? ஸோ அந்த எடிஷனில் தான் என்னென்னா ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருப்பாங்க புக்கு. ஒரு பார்ட்டில் உரைநடையும் இன்னொரு பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் ஸ்டோரிஸ் இருக்கும். ஸோ நமக்கு இலக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா, இப்போ புது சிலபஸ் படி. அதனால இந்த புக் அப்படிங்கிறது கண்டிப்பாக படிச்சிருக்கணும். ஓகே, ஸோ 8th 9th 10th ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. நமக்கு நியூ புக்கில் இருக்க டீட்டெயில் அண்ட் ஓல்டு புக்கில் இருக்கிற டீட்டெயில் இதையும் ஒரு தடவை ரெஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம இதுதான் பார்க்க போகிறோம் டெய்லி, ஓகேவா? ஸோ இது எப்படி கொடுத்துருக்காங்கன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொது, புணர்ச்சி, யாப்பு, அணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிலபஸில் மெயின் கண்டென்ட்டாக வருது இல்லையா, வாக்கிய வகை, நேர்கூற்று, அயற்கூற்று, பெயர் மரபு, வினை மரபு சொற்கள், சொல்லாக்கம், இணை சொற்கள், பிறமொழி சொற்களை தமிழ் சொற்களாக்குதல், எழுத்து வேறுபடுவதால் பொருள் வேறுபடுவது, பிழையும் திருத்தமும், வாக்கிய பிழையறிந்து நீக்குதல், சந்தி பிழைகளை நீக்கி எழுதுதல், வலிமிகல் மிகாமை, வல்லினம் மிகிறது மிகாமை, நிறுத்தற்குறிகளை பயன்படுத்துதல். ஸோ இப்படி எல்லாமே நமக்கு சிலபஸ் ஓரியன்டான டாபிக்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்குது. 8th புக்கில் மட்டும் இல்லை, 9th 10thலையும் இருக்குது. ஓகே, ஸோ நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம். அண்ட் ஓல்டு அட்வான்ஸ் தமிழ் வந்து நான் உங்களுக்கு இலக்கண பார்ட் வந்து முடிச்சு கொடுத்துட்டேன். அண்ட் அதுக்கு அந்த புக் பேக் கொஷின் மட்டும் சொன்ன மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ண முடியல, ஓகேவா? கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருக்குது, கரெக்டாக தான் கொடுக்கணும் இல்லையா, அதனால தான் வெயிட்டிங். ஓகே, கொடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம அப்படியே கன்டினியூ பண்ணி போயிட்டுருக்கலாம், ஓகேவா? ஸோ அது போக அந்த ஏதாவது இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் அந்த ஓல்டு அட்வான்ஸ் தமிழில் இருந்தால் அதையுமே நம்ம சைட் பை சைட் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு ஆதரவில் தான் வீடியோஸ் அப்படிங்கிறது கண்டினியூஸாக போட முடியும், ஓகேவா? ஸோ அதான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே நிறைய பேர் பார்க்குறாங்க போடலாம் அப்படின்னு ஒரு தாட் இருக்கும். ஃபைன், ஓகே, ஸோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இலக்கணம். தம் உள்ளத்தில் தோன்றும் கருத்தை வெளியிடவும் மற்றவர் கூறும் கருத்துக்களை தெளிவாக புரிந்து கொள்ளவும் கருவியாய் இருப்பது மொழி. ஸோ மொழி அப்படிங்கிறது நான் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறது தான். எதுக்கு இப்போ ஒருத்தர் ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணுறது. ஸோ நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படிங்கிறத அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கும் அடுத்தவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெளிவுபடுத்துறதுக்கும் தான் இந்த மொழி அப்படிங்கிறது யூஸ் ஆகும். அப்போ அந்த மொழியை நம்ம எந்த ஒரு பிழையும் இல்லாமல் பேசணும் எழுதணும்னா அதுக்கு யூஸ் ஆகுறது தான் எதுன்னா இலக்கணம். ஓகே, ஸோ தமிழ் மொழியில் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். இது நம்ம வந்து காலங்காலமாக எல்லா புக்ஸ்லேயுமே இருக்கிறது தான். ஸோ எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம், இப்படி 5 வகையான இலக்கணங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எழுத்திலக்கணம். எழுத்து அப்படின்னா என்னென்னா எழுத்தின் பிறப்பு ஸோ அதை பற்றி அண்ட் அது எல்லாத்த பற்றியும் சொல்கிறது தான் இந்த இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுத்தின் பிறப்பு முதலான செய்திகள் பற்றியும் விளக்கி கூறுவது எழுத்திலக்கணம். ஸோ எழுத்துன்னா என்ன, அதோட அது எங்கேருந்து பிறக்குது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறது தான் எழுத்திலக்கணம். அணுத்திரளின் காரியமாய் தோன்றும் ஒலி எழுத்து. எழுத்து உச்சரிக்கப்படும் போது ஒலி வடிவம் பெறுகிறது. எழுத்து எழுதப்படும் போது வரி வடிவம் பெறுகிறது. ஸோ நமக்கு தெரியும் இல்லையா, ஒலி வடிவம் வரி வடிவம் அப்படிங்கிறது. நம்ம பேசணும் அப்படின்னா அது ஒலி வடிவம், ஸோ சவுண்ட் வருது. ஸோ எழுதணும் அப்படின்னா அது வந்து வரி வடிவம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்தின் வகை. ஸோ எழுத்தின் வகை நமக்கு தெரியும். முதல் எழுத்து, சார்பு எழுத்துன்னெல்லாம் சொல்லுவோம். ஸோ முதல் எழுத்து அப்படின்னா உயிரெழுத்து 12, அதாவது அ ஆ இ ஈ, அதில் வந்து எத்தனை எழுத்து இருக்குது? 12 எழுத்து இருக்குது. மெய் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது? 18. இக்கு, இங்கு, இச்சு, இன்னு எல்லாம். ஓகேவா? ஸோ இப்படி உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18 ஆகிய 30 தமிழ் மொழிக்கும் முதன்மையான எழுத்துக்கள். ஓகே, ஸோ 30 எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது நமக்கு நல்லாவே தெரியும். இவை வேறு சில எழுத்துக்கள் பிறப்பதற்கும் அவை இயங்குவதற்கும் அடிப்படையாக அமைவதால் இவற்றை முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றதுக்கு முதன்மையாக இருக்கிறது எதுதான்? இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் தான். அடுத்தது சார்பெழுத்துக்கள். ஸோ முதல் எழுத்துக்களை சார்ந்து தோன்றும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள்னா என்னன்னு பார்த்தோம், உயிரெழுத்தும் மெய் எழுத்தும். மொத்தம் 30 எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள். ஸோ அவற்றை சார்ந்து தோன்ற எழுத்துக்களை சார்பெழுத்துக்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 10 வகைப்படும். இதுவுமே நமக்கு ஆல்ரெடி படித்தது தான். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ இந்த 10மே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார்பெழுத்தோட வகைகள். ஓகே, ஸோ அதை தான் இங்கே ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முதல் எழுத்து 30 இருக்குது, அதில் உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18. ஸோ உயிர்மை குற்றெழுத்து அப்படிங்கிறது 5. ஓகே, இதெல்லாம் குறில் எழுத்துக்கள், அதான் ஆ இ உ ஏ ஓ. நெட்டெழுத்துக்கள் 7 இருக்குது, ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ. ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மெய்யெழுத்துக்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். ஸோ வல்லின எழுத்துக்கள் கசட தபர, மெல்லின எழுத்துக்கள் ஞெங்கன நமன, இடையின எழுத்துக்கள் எரல வழல. ஸோ இதுவுமே நமக்கு நல்லா தெரிஞ்சது தான். அடுத்தது சார்பெழுத்துக்கள். ஸோ சார்பெழுத்துக்கள்னு எடுத்துட்டிங்கன்னா உயிர்மை, ஆயுதம், இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ இது 10 தான் பார்த்தீங்க அப்படின்னா சார்பெழுத்துக்கள். அப்போ முதல் எழுத்து எது, சார்பெழுத்து எது அப்படிங்கிறதுல குழப்பமே இருக்கக்கூடாது. அதே போல் இது நல்லா தெரிஞ்சுக்கணும். வல்லின எழுத்து எது, மெல்லின எழுத்து எது, இடையின எழுத்து எது அப்படிங்கிறதும் நல்லா தெரிஞ்சிருக்கணும். கசட தபட, ஞெங்கன நமன, எரல வழல. இவற்றுள் உயிர்மை எழுத்து, ஆயுத எழுத்து, குற்றியலுகரம், குற்றியலிகரம் அதை பற்றி தான் இதில் கொடுத்துருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உயிர்மை எழுத்து அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இக்கு ப்ளஸ் ஆ கா, இக்கு ப்ளஸ் ஆ கா, இப்பு ப்ளஸ் உ பூ, இப்பு ப்ளஸ் உ பூ. ஓகேவா?
ஸோ இது நமக்கு தெரியும், அதாவது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதுதான் இது. இது மெய்யெழுத்து, இது உயிரெழுத்து, ரெண்டும் சேரும்போது நமக்கு உயிர்மெய் எழுத்து தோன்றுது. அதனால தான் அந்த உயிர்மெய் எழுத்தை நம்ம சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தான் இந்த எக்ஸாம்பிளில் அப்படியே இந்த எக்ஸ்ப்ளனேஷனில் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? நான் இப்போ சொன்னதே தான் கொடுத்துருப்பாங்க. வேணா ரீட் பண்ணி காட்டுற பாருங்க. இக் அப்படிங்கிறது மெய், ஆ அப்படிங்கிறது உயிர். ஸோ அது சேரும்போது கா அப்படிங்கிற உயிர்மெய் எழுத்து தோன்றும். ஸோ உயிரும் மெய்யும் சேர்ந்து ஒலிப்பதால் இதை உயிர்மெய் எழுத்து என்கிறோம். உயிர்மெய் எழுத்து தோன்றுவதற்கு உயிரும் மெய்யும் அடிப்படையாக இருப்பதால் சார்பெழுத்தா அப்படின்னு சொல்லி அழைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? மெய்யொலி முன்னும் உயிரொலி பின்னுமாக இவ்வெழுத்துக்கள் ஒலிக்கப்படினும் உயிரின் மாத்திரை அளவே உயிர்மெய்க்கும் அமைவதால் இவை மெய்யுயிர் என பெயர் பெறாது உயிர்மெய் என பெயர் பெறும். ஓகேவா? ஏன் அதை நம்ம மெய் உயிர்னு சொல்லலாம்ல, ஏன் உயிர்மெய் அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிற டவுட் யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா அதுக்கான ஆன்சர் இதுதான். உயிரின் மாத்திரை அளவே உயிர் மெய்க்கும் அமைவதால் அதை மெய் உயிர்னு சொல்லாமல் உயிர்மெய்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாத்திரை அளவை பொறுத்து தான் அது அழைக்கப்படுது. அடுத்தது உயிர்மெய் குறில். ஸோ உயிர்மெய் குறில் எடுத்துட்டீங்க அப்படின்னா சேம் நம்ம குறில் எழுத்துக்கள் மெய் எழுத்தோட சேரும்போது உயிர்மெய் குறில் கிடைக்கும். இப்போ ப்ளஸ் ஆப்பா, இன்னு ப்ளஸ் இ, நீ. ஓகே, ஸோ 18 மெய்களோடும் 5 உயிர்குறில் சேர்ந்து 18 × 5. ஓகேவா? 18 மெய்யை கூட 5 உயிர்குறில்கள் சேருது. மொத்தம் 90 உயிர்மெய் குறில்கள் பிறக்கின்றன. ஸோ இந்த கவுண்டிங் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உயிர்மெய் குறில் 90. இதே உயிர்மெய் நெடில்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா இக்கு ப்ளஸ் ஓகோ, இப்பு ப்ளஸ் ஐ பை. இதே மாதிரி நமக்கு தெரியும் உயிர்மெய் நெடில் எத்தனை இருக்குன்னு பார்த்தோம், 7 இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த 7 எழுத்துக்கள் கூட 18 எழுத்துக்கள் சேரும்போது மொத்தம் 126 உயிர்மெய் நெடில்கள் அப்படிங்கிறது பிறக்கும். அப்போ உயிர்மெய் குறில் வந்து 90, உயிர்மெய் நெடில் அப்படிங்கிறது 126. இந்த நம்பரை மறக்கக்கூடாது. அடுத்தது ஆயுத எழுத்து. ஸோ அக்து, கக்சு, எக்கு. ஓகே, ஸோ இந்த 3 புள்ளிகள் எக்கு வடிவத்தில் இருக்கு இல்லையா? ஸோ இந்த 3 புள்ளிகளை தான் நம்ம ஆயுத எழுத்துன்னு சொல்லி சொல்கிறோம். இதுக்கு தனிநிலை அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. அது போக முப்புள்ளி, முப்பார் புள்ளி அப்படிங்கிற பெயராலும் இது வழங்கப்படும். ஆயுதம் இயல்பாக சொல்லில் இடம்பெறும்போது தனக்குரிய அரை மாத்திரையில் குறையாமல் ஒலிக்கிறது. எனவே இதற்கு முற்றாயுதம் என்ற பெயரும் உண்டு. அப்போ இது முற்றாயுதம் அப்படின்னு அழைக்கப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து எந்த இடத்துல பிளேஸ் ஆகி வந்தாலும் அதோட அந்த ஆயுத எழுத்துக்குரிய மாத்திரை வந்து அரை மாத்திரை தான். ஸோ அந்த அரை மாத்திரையிலேருந்து குறையாமல் ஒலிக்கும். அதன் காரணமாக தான் அதை முற்றாயுதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயுத எழுத்து ஒரு சொல்லில் இடம்பெறும்போது தனக்கு முன் ஒரு குற்றெழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று நடுவில் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தனக்கு முன்னாடி வந்து ஒரு குறில் எழுத்து இருக்கும், அதுக்கு பின்னாடி வந்து வல்லின உயிர்மெய் எழுத்து இருக்கும். ஸோ ரெண்டுக்கும் இப்போ பாருங்க, ஆ அத்து அப்படிங்கிறது. ஸோ ஆ இக்கு அக்கு தூ வருது. ஸோ இது வந்து உயிரெழுத்து. இந்த தூ வந்து வல்லின மெய் எழுத்து இல்லையா? ஸோ வல்லின உயிர்மெய் எழுத்து, அதனால அந்த ஃபார்மேட்டில் தானே இருக்குது. ஸோ இதாகட்டும் இல்லை கக்சு அப்படிங்கிறதாகட்டும் எல்லாமே அந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும். ஸோ அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆயுத எழுத்து தனித்து வரும் ஆற்றலின்றி பிற எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இதுவுமே சார்பெழுத்து தான். ஸோ ஆயுத எழுத்து சார்பெழுத்தா இல்லை முதல் எழுத்தா அப்படின்னு ஏதாவது கேட்டாங்கன்னா அது வந்து சார்பெழுத்து தான். அடுத்தது குற்றியலுகரம். ஸோ குற்றியலுகரம் இதை பிரிக்கிறது, இதை ப்ரீவியஸ் இயர் கொஷின், இது நம்ம புது புக்லேயுமே இருக்கும். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றியலுகரம். ஸோ உண்மை, குதிரை, சுமை, துணி, புறா. இச்சொற்களில் முதலில் உகரம் உ கு சு து பு இதெல்லாம் வருது இல்லையா? அப்போ கசட தபர அப்படிங்கிறது பார்த்தோம். குசுடு துபுரு அப்படின்னு வந்தாதான் அது வந்து அந்த வல்லின உகரங்கள். ஓகே, ஸோ எல்லாத்துக்கும் கூட அந்த உகரம் அப்படிங்கிறத ஆட் பண்ணுறனால தான் அதை வந்து குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இங்கு உகரத்திற்கு அளவு எத்தனை அப்படின்னா ஒரு மாத்திரை. ஏன்னா எல்லாமே முன்னாடி வந்திருக்கு, ஃபஸ்ட் லெட்டராக வந்திருக்கு இல்லையா? அதுவே இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் பாருங்கள். பகு, பசு, படு, அது, ரு, பெரு. ஸோ இதுவுமே குசுடு துபுரு அப்படிங்கிறது தான் வந்திருக்குது. ஸோ இந்த எடுத்துக்காட்டுகளை ஒலித்து பாருங்கள். இவற்றில் உகரம் சொல்லுக்கு இறுதியில் இருந்தாலும் வல்லின மெய்களை சேர்ந்திருந்தாலும் குறைந்து ஒலிப்பதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம், உகர எழுத்துக்கள் தனி ஒரு குற்றெழுத்தை அடுத்து வந்துள்ளன. எனவே உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவாகவே ஒலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? பசு, காசு, படு, பாடு, அது, பந்து. ஸோ இதில் பசு என்பதையும் காசு என்பதையும் ஒலித்து பார்த்தாலே நமக்கு தெரியும். பசு அப்படின்னு சொல்லும்போது அந்த சு அப்படிங்கிறது ஒரு மாத்திரை அளவில் வரும். ஆனால் காசு அப்படின்னு சொல்லும்போது நம்ம சூக்கு வந்து அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி தான் படு அப்படின்னா ஃபுல்லாக சொல்லுவோம். பாடு அப்படிங்கிறது இந்த டூ வந்து அந்த அளவு அழுத்தி சொல்ல மாட்டோம். இப்படி பசு, படு, அது ஆகிய சொற்களில் உகரம் குறையாது, ஒரு மாத்திரை அளவாக ஒலிக்கும். ஆனால் இந்த காசு, பாடு, பந்து நம்ம வந்து அதை ஒலிக்கும் போதே தெரியும். நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அது வந்து கொஞ்சம் அந்த நீங்கள் பசு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கும் காசு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஸோ அப்போ அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, அந்த காசு, பாடு, பந்தெல்லாம் ஒலிக்கும் போது அதோட உகரம் அப்படிங்கிறது ஒரு மாத்திரையிலேருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்குது. ஓகேவா? அதை தான் நம்ம குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி வரவு, சொல்லு, கனவு, புழு. ஸோ இதில் வந்து உகர எழுத்து வந்திருக்கு கடைசியில். தனி குறிலை அடுத்தும் வரவில்லை, அவை வல்லின மெய்யை ஊர்ந்த உகரம் இல்லை, எனவே குறைந்து ஒலிக்கவில்லை. இவற்றில் உகரம் முழுமையாக ஒலிக்கிறது, ஒரு மாத்திரை அளவு ஒலிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தனி குறில அடுத்து ஒரு தனிக்குறில், ஓகேவா, தனி நெடில எடுத்து இந்த வல்லின உகரங்கள் வருது இல்லையா? ஸோ அது வரும்போது அது குறைஞ்சி ஒலிக்கிறது தான் வந்து குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது கொடுத்துருக்காங்க பாருங்கள். சொல்லுக்கு முதலிலும் இடையிலும் வரும் உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் குறைந்து ஒலிக்காது. சொல்லுக்கு இறுதியில் வரும் வல்லின மெய்களை ஊர்ந்த உகரம் மட்டுமே தனக்குரிய ஒரு மாத்திரை அளவில் குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். ஸோ ஃபஸ்ட்லையும் இடையிலையும் வந்தால் ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்காது. ஆனால் இறுதியில் வந்தால், ஓகே, வந்துச்சுன்னா மட்டும்தான் அது தன்னோட ஒரு மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒலிக்கும். வல்லின மெய்களை ஊர்ந்து வந்த உகரம், ஸோ வல்லின மெய்களை ஊர்ந்து வந்த உகரம் சொல்லுக்கு இறுதியில் வந்தாலும் தனி ஒரு குறிலை அடுத்து வரும்போது குறையாது ஒரு மாத்திரை அளவாக ஒலிக்கும். அதாவது தனி குறிலை அடுத்து வந்துச்சுன்னா அது ஒரு மாத்திரையாக தான் ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாகு, பஞ்சு, பட்டு, அத்து, மார்பு, கயிறு. ஸோ இதெல்லாம் சொல்லி பார்த்தா இறுதியில் இந்த வர்ற இந்த குசுடு துபுரு இருக்கு இல்லையா, அது அளவில் குறைஞ்சு ஒலிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இப்படி வல்லின மெய்களை ஊர்ந்து வந்த உகர ஒலிகள் இச்சொற்களின் இறுதியில் வருவதனால் தனக்கு இயல்பாய் அமைந்த ஒரு மாத்திரை அளவில் குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். ஆகவே இவற்றை குற்றியலுகரம் என்று சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த கான்செப்ட் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் வந்து 6 வகைகள் இருக்குது அப்படிங்கிறதும் தெரியும். நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். ஓகே, ஸோ இப்படி 6 வகையாக இருக்குது அப்படிங்கிறதும் தெரியும் இல்லையா? ஜஸ்ட் இது ஒரு ரீகேப் மாதிரி தான். பாகு, வீசு, ஓடு, காது, கோபு, ஆரஞ்சு. இந்த எடுத்துக்காட்டுகள் மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. மேபி இதேவே கொடுக்கலாம். ஓகேவா, ஓல்டு புக்கில் இருக்கிறதே கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த எடுத்துக்காட்டுகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. இச்சொற்களில் வல்லின மெய்களை ஊர்ந்து வந்த உகரம், அதாவது இந்த குசுடு துபுரு இருக்கு இல்லையா, ஈற்றில் அமைந்துள்ளது. அதற்கு முன் தனி நெட்டெழுத்து வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஒரு நெடில் எழுத்து தனியாக இருக்குது. எனவே உகரம் தனக்குரிய இயல்பான அளவில் குறைந்து ஒலித்து குற்றியலுகரம் ஆயிற்று. ஸோ இதை தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. தனி நெடிலை தொடர்ந்து வருவது நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு அழைக்கப்படும். அதே மாதிரி இது பாருங்க, எக்கு, கக்சு, அக்து. ஸோ இதில் வந்து கு, சு, து வந்திருக்கு. ஆயுத எழுத்தை தொடர்ந்து வந்ததனால் குற்றியலுகரம் ஆயிற்று. இப்படி ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் ஆயுத எழுத்தை தொடர்ந்து வருவது ஆயுத தொடர் குற்றியலுகரம் எனப்படும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அழகு, அரசு, பண்பாடு, உனது, உருபு, பாலாறு இதெல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா வல்லின மெய்களை ஊர்ந்து வந்த உகரம் குசுடு துபுரு உயிரெழுத்தை தொடர்ந்து, ஸோ இல் ப்ளஸ் ஆ, இரு ப்ளஸ் ஆ, இப்பு ப்ளஸ் ஆ, இன் ப்ளஸ் ஆ, இர் ப்ளஸ் உ, இல் ப்ளஸ் ஆ, இந்த மாதிரி இதெல்லாம் இதை வந்து தொடர்ந்து வந்து ஒலிக்குது அப்படின்னா ஈற்றில் அமைந்து குறைந்து ஒலிப்பதனால் இதுவும் குற்றியலுகரம். இது வந்து உயிரெழுத்தை தொடர்ந்து வரனால உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், நெடில் தொடர் குற்றியலுகரமாக கொள்ள வேண்டுமா என்ற ஐயம் தோன்றலாம். ஸோ இந்த பண்பாடு, பாலாறு இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி நெடில் தொடர்லையும் இப்படி தானே பார்த்தோம். ஆனால் அது வந்து சிங்கிள் எழுத்து இல்லையா? ஸோ அப்போ அதுக்கு அவங்களே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. நெடில் தொடர் குற்றியலுகரம் அமைந்த சொல் நெடிலை முதலாக உடைய இரண்டு எழுத்து சொல்லாக மட்டும்தான் வரும். ஸோ ரெண்டு எழுத்து இருக்கும். ஃபஸ்ட் எழுத்து நெடிலாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். ஸோ ரெண்டு எழுத்து இல்லாமல் அதுக்கு மேலே வந்து அந்த நெடில் எழுத்தை தொடர்ந்து ஒரு எழுத்து வருது அப்படின்னா அது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு அழைக்கப்படணும். ஓகே, அடுத்தது நாக்கு, கச்சு, பாட்டு, பத்து, உப்பு, புற்று. ஸோ இச்சொற்களில் வல்லின மெய்களை ஊர்ந்து வந்த உகரம் வல்லின மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து கசட தபர அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த குசுடு துபுரு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அமைஞ்சு கம்மி அதோட மாத்திரை அளவுலேருந்து குறைஞ்சி ஒலிக்குது. அதனால இதை என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஓகே, அதே போல தான் இது ஞெங்கன நமன, இந்த தெங்கு, மஞ்சு, வண்டு, பந்து, கம்பு, கன்று இதெல்லாமே இந்த ஞெங்கன நமன அப்படிங்கிற மெல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வந்து அந்த குசுடு துபுரு அப்படிங்கிறது தன்னோட ஓசையில் குறைந்து ஒலிக்கிறனால இதை மென்தொடர் குற்றியலுகரம்னு சொல்லி சொல்கிறோம். சேம் செய்து, சார்பு, இல், சால்பு, மூழ்கு. ஸோ இது எரள வழல இல்லையா? இதை தொடர்ந்து குசுடு துபுரு வந்திருக்குது. ஸோ எரள வழல அப்படிங்கிறது இடைத்தொடர் இடையின மெய்யெழுத்துக்கள். ஸோ இதை வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சொல்லில் இறுதி எழுத்தாக நிற்கும் குற்றியலுகத்திற்கு முன் உள்ள எழுத்தை நோக்க குற்றியலுகரம் 6 வகையாக பிரிக்கப்படும். ஸோ ஃபஸ்ட்டு சொன்னது தான். சொல்லின் இறுதி எழுத்தாகிய குற்றியலுகரம் அயல் எழுத்தாக தனிநெடில், ஆய்தம், உயிர்மெய், வல்லினமை, மெல்லினமை, இடையினமை ஆகியவற்றுள் ஏதேனும் ஒன்றை பெற்று வரும். நெடில் தொடர் குற்றியலுகர சொல் மட்டுமே 2 எழுத்துக்களை பெற்று வரும். ஏனைய 5 வகை குற்றியலுகர சொற்கள் 2 எழுத்துக்களுக்கு மேற்பட்ட எழுத்துக்களை பெற்று வரும். தனியாக ஒரே ஒரு குற்றெழுத்தை தனக்கு முன் பெற்று வருவது குற்றியலுகரம் ஆகாது, அதை முற்றியலுகரம் என்பர். ஓகேவா? தனியாக ஒரே ஒரு குற்றெழுத்தை தனக்கு முன் பெற்று வந்தால் அது குற்றியலுகரம் கிடையாது, முற்றியலுகரம். அதுக்கு எக்ஸாம்பிள் அது, பசு, கொடு. ஸோ இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முற்றியலுகரம். ஓகேவா? அப்போ பசு அப்படிங்கிறது கொடுத்து குற்றியலுகரமா முற்றியலுகரமான்னு கேட்டால் தெரியணும். அடுத்தது குற்றியல் இகரம். ஸோ குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் குற்றியல் இகரம். அங்கே உகரம் பார்த்தோம், இங்கே வந்து இகரம் வரும். தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும் இகரம் குற்றியல் இகரம் எனப்படும். ஸோ நாகு கூட்டல் யாது அப்படிங்கிறது நாகி யாது, குரங்கு கூட்டல் யாது குரங்கி யாது, எனப்படுவது கூட்டல் யாது எனப்படுவது யாது. ஸோ இந்த மாதிரி ஒலிக்கக்கூடியது.
இதில் நாகு, குரங்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றியலுகர சொற்கள். வருமொழி முதல் எகரம் வரும்பொழுது குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் இகரமாக திரிகிறது. அவ்வாறு திரிகின்ற இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவாக ஒலிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இங்கே வருமொழியில் ஃபஸ்ட் எழுத்து யா அப்படின்னு சொல்லி இருந்துச்சு அப்படின்னா இந்த நிலைமொழியில் உள்ள லாஸ்ட் எழுத்து வந்து கி, அதாவது இகரமாக ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. வருமொழியில் யா இருந்துச்சுன்னா இங்கே நிலைமொழியில் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து இகரமாக மாற்றிக்கணும். ஸோ குற்றியலுகர சொற்கள் நிலைமொழியாக நிற்க வருமொழி முதலில் எகரம் வந்தால் அந்த குற்றியலுகரத்தின் உகரம் இகரமாக திரியும். ஸோ அப்படி இதாகும்போது தன் மாத்திரை அளவில் குறைந்து ஒலிக்கும். அதனால் அதை குற்றியலிகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கேண்மியா சென்மியா அப்படின்னு சொல்லி ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மியா அப்படிங்கிறது அசை சொல். ஸோ மீ எனும் எழுத்தில் உள்ள இகரம் இயல்பாக தனக்குரிய ஒலியில் மட்டுமே வரும். ஸோ கேன் மியா கேள் கூட்டல் மியா நீ கேள், சென்மியா செல் கூட்டல் மியா நீ செல். இங்கு மியா எனும் சொல் செய்யுளில் முன்னிலை வந்த பொருளில் இன்றி அசை சொல்லாக வந்துள்ளது. இங்கு மியாவில் உள்ள இகரம் குறைந்து ஒலித்து குற்றியலிகரம் ஆயிற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அவ்வளோதான் மக்களே. இதான் குற்றியலுகரம் குற்றியலிகரம். இது வந்து நம்ம நியூ புக்ஸில் இருக்கிற டேட்டாஸ் தான். ஓகே, ஸோ ஏதாவது புதுசாக கற்றுக்கிட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அண்டு வீடியோ ஓகேவா அப்படிங்கிறதும் சொல்லுங்கள். இப்போ வந்து புக் பேக் கொஷின்ஸ் மட்டும் பார்த்துடலாம். ஸோ இலக்கணம் அப்படிங்கிறது என்னென்னா மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் துணை செய்யும் கருவி தான் வந்து இலக்கணம் எனப்படும். தமிழ் மொழிக்கு முதன்மையான எழுத்துக்கள் எது? முதல் எழுத்துக்கள்னா என்ன சொன்னோம்? உயிரெழுத்துக்கள் 12ம் மெய் எழுத்துக்கள் 18ம் சேர்ந்தது தான் முதல் எழுத்துக்கள். அப்போ உயிரும் மெய்யும் ஆகிய 30 எழுத்துக்கள் தான் முதன்மை எழுத்துக்கள். அடுத்தது சார்பு எழுத்துக்களில் ஒன்று என்னன்னு கேட்குறாங்க. ஸோ உயிரெழுத்தா, உயிரிழபடையா, மெய்யெழுத்தா அப்படின்னா சார்பெழுத்தில் உயிரிழபடை தான் வரும். ஏன்னா உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் முதல் எழுத்து இல்லையா? ஸோ உயிரளபடை அப்படிங்கிறதுல தான் வந்து அந்த அளபெடுக்கும் இதெல்லாம் வரும். ஸோ அது வந்து உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் கலந்த கலவையாக இருக்கும். Okay, fine. அடுத்தது உயிர்மெய் எழுத்து சார்பெழுத்து ஆனதற்கு காரணம் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ என்ன காரணம் அப்படின்னா உயிர்மை தோன்ற உயிரும் மெய்யும் அடிப்படையாக அமைவது, அதனால தான் அதை சார்பெழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உயிர்மை நெட்டெழுத்துக்கள் எத்தனை? 126. ஓகேவா, 126. உயிர்மை குற்றெழுத்துக்கள் எத்தனைன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது முப்புள்ளி முப்பாற்புள்ளி என வழங்கப்படுவது ஆயுத எழுத்து. ஓகே, தனிநிலை ஆயுதம் இல்லையா, முற்றாயுதம்னு சொல்லுவோம். குற்றியல் உகரம் இதை எப்படி பிரிக்கலாம்? குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்தது பாராட்டு. ஸோ இது எந்த வகை குற்றியலுகரம்னா உயிர் தொடர் குற்றியலுகரம். ஓகே, எந்த வகை? உயிர் தொடர் குற்றியலுகரம், பாராட்டு.
ஸோ ஆன்சர்ஸில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால், ஏதாவது சஜஷன்ஸு கரெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஒரே ஒரு குற்றெழுத்தை தனக்கு முன் பெற்று வரும் வல்லின உகரங்கள், ஒரே ஒரு குற்றெழுத்தை தனக்கு முன் பெற்று வரும் வல்லின உகரங்களை என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கனவு இச்சொல்லின் ஈற்றில் உள்ள உகரம். ஸோ கனவு எங்கன நமன கசட தபர எங்கன நமன எரல வழல இல்லையா? எங்கன நமன அப்படிங்கிறது மெல்லின மெல்லின மெய்யை ஊர்ந்து வந்தது. ஓகே, இந்த நா அப்படிங்கிறது இல்லையா, கனவு அப்படிங்கிறது தொடர்ந்து வந்தனால ஃபைன். அடுத்தது கோடிட்ட இடங்களை தகுந்த சொற்களால் நிரப்புக. தமிழ் இலக்கண வகையின் எண்ணிக்கை ஸோ 5 வகைப்படும். உயிர்மை குறில்களின் மொத்த எண்ணிக்கை 90. தனிக்குறிலை சாராது சொல்லின் இறுதியில் வரும் உகரங்களே தனிக்குறிலை சாராது சொல்லின் இறுதியில் வரும் உகரங்கள் டேஷ் எனப்படும். ஸோ இதுதான் குற்றியலுகரம். தனிக்குறிலை சாராது சொல்லில் இறுதியில் வரும் உகரங்களே குற்றியலுகரங்கள் எனப்படும். சுக்கு அப்படிங்கிறது ஸோ கசட தபர இல்லையா, வன்தொடர் குற்றியலுகரம். ஈற்று அயல் எழுத்தை நோக்க குற்றியலுகரம் 6 வகைப்படும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, இடையின மெய்யெழுத்து. ஸோ இடையின எழுத்து அப்படிங்கிறது எரல வழல இல்லையா. உயிர்குறில் எழுத்துக்கள் அப்படின்னா ஆ இ உ இதெல்லாம். குற்றியலுகரமாய் வரும் எழுத்துக்கள் குசுடு துபுரு. உயிர் நெட்டெழுத்து அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆ இ உ இதெல்லாம். வல்லின மெய்யெழுத்து கசட தபர. ஓகேவா? ஃபைன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குற்றியலுகர வகை. வன்தொடர் அப்படிங்கிறது கசட தபர, ஸோ பட்டு வரும். மென்தொடர் அப்படின்னா எங்கன நமன. ஸோ மென்தொடருக்கு நமன, ஸோ தொங்கு அப்படிங்கிறது வரும். இடைத்தொடர் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா எரல வளல இல்லையா, ஸோ சொல்லு. உயிர் தொடருக்கு வந்து பண்பாடு. ஆயுத தொடருக்கு இக்து. நெடில் தொடருக்கு காடு. ஓகே, ஸோ வேணா இன்னொரு தடவை சொல்கிறேன். வன் தொடருக்கு பட்டு 1. மென் தொடருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொங்கு. இடைத்தொடருக்கு சொல்லு. உயிர் தொடருக்கு பண்பாடு. ஆயுத தொடருக்கு இக்து. நெடில் தொடருக்கு காடு. ஓகே, ஸோ இதுதான் ஆர்டர். ஓகேவா? ஃபைன். அவ்வளோதான், இந்த ஃபஸ்ட்டு பார்ட் வந்து முடிச்சிருச்சு. ஓகே, ஸோ இலக்கணம் அப்படின்னா என்னென்னு பார்த்துருக்கோம். குற்றியலுகரம், குற்றியலிகரம் இதெல்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் ஃபைன், அவ்வளோதான். ஸோ புக் பேக்குமே பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சீரீஸ் அப்படியே கன்டினியூ பண்ணலான்னு நினைக்கிறேன். ஓகேவா? பண்ணலாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். 11th 12th old advance தமிழில் உள்ள இலக்கண பார்ட்டு முடிச்சு கொடுத்துட்டேன். ஓகேவா? புக் பேக் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது, நான் அதையும் கண்டிப்பாக கொடுத்துருவேன். ஓகே, ஸோ வீடியோஸ் கண்டினியூஸாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எது எது யூஸ்வலாக எல்லோரும் கொடுக்குற கண்டென்ட்டே கொடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம வந்து எது எங்கே யார் மிஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்து யாருமே சொல்லாத கண்டென்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு டைமும் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணம். Okay, fine. So நாளைக்கு வந்து சொல்லிலக்கணம் அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். ஸோ பாலிட்டி கிளாஸஸ் வந்து ஓகே, நான் வந்து அது வந்து கன்டினியூ பண்ணலாம் கண்டிப்பாக. ஓகேவா? ஓகே, வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், அதையும் பார்க்கலாம். மெயினாக நம்ம தமிழ் ஃபோக்கஸ்டாக கொண்டு போகலாம். ஏன்னா தமிழில் தான் வந்து ஸ்கோரிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.